சிலோன் லைஃப் பிளான்டேஷனின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களுக்கான வேலைவாய்ப்பு. என்ன வேலைவாய்ப்புன்னு பார்த்தோம்னா regional manager, branch manager, sales executive, sales consultants போன்ற வேலைக்குத்தான் ஆட்களை கேட்கப்பட்டிருக்குது. ரெஜினல் மேனேஜருக்கு என்ன தகமைன்னு பார்த்தீங்கன்னா பத்து வருடம் பினான்சியல் தொடர்பான அனுபவம் இருக்கணும். அதே நேரம் குறைந்தது நான்கு வருடம் மேனேஜர் பதவி தொடர்பான அனுபவம் இருக்க வேண்டும். பிரான்ச் மேனேஜருக்கு என்ன தகமைன்னு பார்த்தீங்கன்னா எட்டு வருடம் பினான்சியல் தொடர்பான அனுபவம் இருக்க வேண்டும். இரண்டு வருடம் மேனேஜர் பதவி தொடர்பான அனுபவம் இருக்க வேண்டும். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு என்ன தகமைன்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் தொடர்பான அறிவு இருக்கணும். அதே நேரம் பினான்சியல் தொடர்பான அனுபவம் இருக்க வேண்டும். சேல்ஸ் கன்சல்டன்ஸுக்கு என்ன தகமைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவர்ஸ், அதாவது ஏஎல் படிப்பை முடித்தவராக இருக்க வேண்டும். நீங்க யாராவது இந்த வேலையில ஜாயின் பண்ண போறீங்கன்னா உங்களது சுய விபர கோப்பையினை ஸ்கிரீன் தெரிகிற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி வைக்கவும். அதே நேரம் உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டால் அதே இலக்கத்தை தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி.